Audio Jungle. Audio Jungle.
Hi viewers, வணக்கம் and welcome to the show. இது கடைக்கு போலாமா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் தான். ஆமாங்க, நமக்கு எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயம் தான். என்னன்றதை சொல்கிறேன். தர்மபுரியில் நல்லம்பள்ளியில் நம்ம இருக்கோம். இங்கே நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகடுர் தம் பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். பா, சொல்லும் போதே அப்படியே எச்ச ஊறுது இல்லை? எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஸோ ஈவன் நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தம் பிரியாணி அப்படின்றது வந்து பிரியாணி அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம இங்கே அங்கே தான் வந்திருக்கோம். நல்லம்பள்ளியில் இருக்கிற தகடுர் தம் பிரியாணிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே டேஸ்ட் எப்படி இருக்குது, சர்வீசஸ் எப்படி இருக்குது, அண்ட் இங்கே என்னெல்லாம் நமக்கு பெனிஃபிட்ஸ், அது நம்ம டேஸ்ட் நமக்கு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது தான் இங்கே கான்செப்டே. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா நல்லம்பள்ளி பஸ் ஸ்டாப் இந்தியன் பேங்க்குக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. ஸோ நமக்கு அட்ரஸ் தெரியல எங்க இருக்கு அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஸோ நல்லம்பள்ளி பஸ் ஸ்டாப் இறங்குனீங்க அப்படின்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு நம்ம பிரியாணி சாப்பிட்டுட்டு போகலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். சார், எங்கேருந்து வரீங்க?
வணக்கங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
நான் ராஜபாளையத்துலேருந்து வர்றேங்க. என் பேர் வன்னியராஜா. நான் பிஸ்னஸ் விஷயமா அங்கே வருவேன். ஜவுளி பிஸ்னஸ்ஸு. ஆம்பூர் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிட்ருக்கேன். தகடுர் பிரியாணி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு வாய்ப்பு இங்கே சாப்பிட்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. கேட்டேன், நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் வயிற்றுக்கு திருப்தியாகவும் கொடுக்குறாங்க. ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்குது. காரமும் அதிகமாக இல்லாமல் போதுமான அளவு இருக்குது. ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட், நல்லா இருக்குது.
இங்க உங்களுக்கு சர்வீஸ் எப்படி சார் இருக்கு?
சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அவர் வந்தால் என்ன வேணும், அப்பப்போ வந்து என்ன வேணும்னு கேட்டுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. வயிறு நிறையா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அதை விட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. 100 ருபீஸ்ங்கிறது ரொம்ப சீப். பிரியாணி 100 ருபீஸ்ங்கிறது வந்து எங்கேயும் கிடைக்காது. அதுவும் தகடுர் பிரியாணிங்கும் போது அதுவும் தம் பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. First class
Ambur பிரியாணியை கம்பேர் பண்ணும்போது இங்க வந்து சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குது. நான் எல்லாமே சாப்பிட்ருக்கிறேன். எல்லா ஊருக்கும் நான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ தகடுர் பிரியாணி சாப்பிடுங்கிற ஆசை எனக்கு இங்கே இன்றைக்கி நிறைவேறிச்சு. ரொம்ப நல்லா இருக்குது.
Okay sir, super, thank you. அடிக்கடி வரணும், வந்து சாப்பிட்டுட்டு நீங்களும் வந்து மேன்மேலும் இங்கே அதிகமாக டெவலப் பண்ணுங்க.
சார் வர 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 நாங்கள் மாதத்துக்கு ஒருக்கா வருவோம் தருமபுரி. ஸோ ஆண்டவே இறங்கி நான் சாப்பிட்டுருவேன். Thank you.
Thank you. Okay viewers, நம்ம தகடுர் தம் பிரியாணியுடைய ஓனர் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம் எப்படி டேஸ்ட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான குவான்டிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், உங்களுக்கு வந்துட்டு ஏன் வந்து பிரியாணி ஷாப் தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு, எதனால?
இல்லை மேடம், ஆக்சுவலாக நாங்கள் வந்து வேறு ஃபீல்டில் இருந்தவங்க. காலேஜ் ப்ரொஃபஸராகவும் ஸ்கூல் டீச்சராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. சரி, இந்த கொரோனா ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் வந்து டேஸ்ட்டாக கொடுக்கணும், அதாவது வந்து நல்ல குவாலிட்டி இருக்கணும், ப்ளஸ் வந்து குட் குவான்டிட்டியோட டேஸ்டியாக ஒரு லோ காஸ்ட்டில் கொடுக்கணும் ஐடியா தோணுச்சிங்க. அதுக்காக தான் பண்ணோம்.
நல்லபடியாக இப்போதைக்கு போயிட்டுருக்கு, நல்லாயிருக்கு. இது வந்து மெயின் காரணம் பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தம்பியுடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மெயின் வந்து என்னோடய தம்பி தான் மெயின் காரணம். அவன் தான் எல்லா சப்போர்ட்டும் கூட வந்து பண்ணிகிட்டு இருந்தான். அதே போல் என் கூட பிறக்காத அண்ணனா இன்றைக்கி வரையும் சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ராஜேஷ் அப்படின்னு சொல்லி டிக்டாக் பிரபலம், இந்த நடிகர் செந்தில்கிட்ட அவார்டு வாங்கின ஒருத்தர் இருக்கார், அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காரு. அது இல்லாமல் என் கூட பிறக்காத தம்பிங்க விக்னேஷ், நரேஷ், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஜெயசெல்வகுமார், அண்ட் then வந்து கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க இந்த ஃபீல்டு வரதுக்காக. இந்த ஃபீல்டு எனக்கு வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல்டு. இந்த ஃபீல்டு நான் புதுசாக, நான் பிரியாணி சாப்பிட மட்டும் தான் தெரியும், வேறு எதுவும் எனக்கு தெரியாது. வேறு ஃபீல்டுக்காக நாங்கள் வந்து இருந்தோம். பட் இந்த ஃபீல்டு திடீர்னு ஒரு நியூவாக ஃபீல்டை ஃபீல் பண்ணோம். ஆரம்பித்த அப்புறம் கொஞ்சம் நர்வஸாக இருந்தது ஸ்டார்டிங், எப்படி பண்ண போகிறோம் இது பண்ணுறது. பட் இப்போ நல்லாவே இருக்குது. நிறைய நிறைய ஃபேமிலி பீப்புள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே வராங்க. ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு ஒரு இது இருக்குது, நல்லாயிருக்கு. நம்ம எல்லாமே ஃபேமிலிஸாக வராங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ஃபேமிலிஸ் பிடிச்சிருக்கு, மேக்ஸிமம் குட்டீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் எல்லாம் சாப்பிட்ருக்காங்க.
ஓ, குட்டீஸ்க்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா காரம் வந்து கம்மியாகவும், அதுவும் இல்லாமல் சார் வெளியில் வந்து கேட்ட வரைக்கும் உங்களோட பிரியாணி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஆட் பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லைங்க மேடம், வீட்டு சாப்பாடு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, அதில் வந்து வித்தவுட் அஜினமோட்டோ, வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் எதுவும் நான் மிக்ஸ் பண்ணுறது கிடையாது.
வித்தவுட் அஜினமோட்டோ.
மோஸ்ட் ஆஃப் எதுவுமே வேண்டாம்னு சொல்லி தான் நாங்கள் ஆரம்பிச்சிக்கிறோம். மெயின் வந்து ஃபேமிலி டேஸ்ட் கொடுக்கணுன்றது தான் எங்களோடது வந்து. நம்ம வந்து நார்மலாக எல்லோரும் கொடுத்துட்ருக்குறாங்க, அது வந்து மசால் போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. எல்லா பிரியாணி வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி இருக்குது. ஹைதராபாத் பிரியாணி, நிறைய பிரியாணி சொல்லிட்டு இப்போ நாம் வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா இருந்தது. அதோட என்னோடய ஃப்ரெண்டு வந்து மிஸ்டர் இம்ரான் சொல்லிட்டு அவர் தான் சமைச்சிட்டு இருக்காரு. என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரோட கார்த்திக்னு என் ஃப்ரெண்ட் இருக்கிறான், அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னார். சரி ஓகே இம்ரான் செய்யலாமா இம்ரான் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகே பண்ணிடலாண்ணா அப்படின்னு உடனே சொல்லிட்டாப்ல, ஓகே சொல்லிட்டாப்ல வந்து பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஆகுது. நல்லா தான் கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி வரையும் மக்கள் வந்து நல்லா பாசிட்டிவாக பேசுகிற அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன் கண்டிப்பாக.
இல்லை சார், நிஜமாவே வெளியில் கேட்ட வரைக்குமே வந்து இந்த பிரியாணி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம தகடுர் தம் பிரியாணி போய் சாப்பிட்டோம்னாலே அந்த நாள் ஃபுல்லாகவே உங்கள் டாபிக், உங்கள் கடை டாபிக் பற்றி மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவே நானும் இன்னைக்கு இங்கே வந்தேன்னா பார்த்துக்கோங்க. வேற என்ன சார் நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது இங்கே கடை வச்சு பிரியாணி மட்டும்தான் சேல் பண்ணுறீங்களா, இல்லை ஃபர்தராக வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஃபர்தராக பிளான் இருக்குது மேடம். இப்போதைக்கு நம்ம பிரியாணி மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு 1 மந்த் போகட்டும், போனாமல் ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பண்ணலாம்னு தான் ஐடியாஸ் இருக்குது. பட் சென்டரில் ஒரு 1 மந்த் கேப் இருக்கட்டுமே, அப்புறம் பேசிப்போம். ஒன்று ஒன்றா பண்ணலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக பண்ணுவோம். ஃபர்தராக அந்த குட் டேஸ்ட் வந்து கண்டினியூ ஆகும் கண்டிப்பாக. அது வந்து நாங்கள் விட மாட்டோம், டேஸ்ட்டு விட மாட்டோம். இந்த டேஸ்ட் அப்படியே கண்டினியூவாக கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஆசையும். கண்டிப்பாக கொடுப்போம்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே சார், இப்போ எங்கள் வீட்லேயே வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அந்த டைமில் எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு இங்கே ஹோட்டலுக்கு வர முடியாது இல்லைங்களா? அந்த டைமுக்கு வந்துட்டு நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
டெஃபினட்டாக மேடம், ஆர்டர் கொடுங்க, வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வரோம். No problem. அது கண்டிப்பாக ஆர்டர் கண்டிப்பாக கொடுப்போம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஹோம் டெலிவரி கண்டிப்பாக பண்ணுறோம் நாங்கள்.
ஹோம் டெலிவரின்னு நான் கேட்கலைங்க சார். இப்போ அங்கேயே வந்து செஞ்சு கொடுத்து, இப்போ ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காது குத்துறோம், அந்த விழா இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து எங்களுக்கு பிரியாணி வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது நீங்கள் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்குறோம்.
கண்டிப்பாக மேடம். நாங்கள் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்டரின் பேரில் செய்து தரப்படும் போர்டே மேலே போட்டிருப்பேன். அதனால் பிரியாணி மட்டும் கிடையாதுங்க, எல்லாம் சாப்பாடு ஐட்டம்ஸும் நான் வெஜ் ஐட்டம் கூட நான் பண்ணி தரோம். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா எனக்கு பிஃபோராக சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் மாஸ்டர் அனுப்பிச்சி விடுறோம். நாங்கள் வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்து வரோம். சப்ளை பண்ணுறது எங்கள் பொறுப்பு தான். நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் ரெண்டுமே பண்ணித்தரோம்.
ஓ, சேல்ஸ் சர்வீஸ் ரெண்டுமா? Super super sir.
நீங்கள் எனக்கு நீங்கள் ஓகேனா சரி பண்ணித்தரோம், பிரச்சனை இல்லை.
Okay sir.
Thank.
ஏன் அப்படின்னா இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு வில்லேஜ் சைடில் இருக்கோம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே வந்து இந்த கடைக்கு வந்து நம்ம அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க இல்லைங்களா? இதே வில்லேஜில் வந்து ஒரு காதணி விழா அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது செய்யும்போது நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்பா நம்ம தகடுர் தம் பிரியாணி நம்ம வீட்டுக்கே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அதுக்காக தான் கேட்குறேன். இப்போ நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுறோம். கால் பண்ணிவிட்டு சார் எங்களுக்கு இந்த மாதிரி டெலிவரி வந்து பண்ணணும், ஹோம் டெலிவரி பண்ணணும், ரொம்ப லாங்கில் இருக்கும் அப்படின்னும் போது உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கும்?
சர்வீஸ் வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் மேடம். நீங்கள் எந்த ஏரியாவில் கேட்டாலும் சரிங்க. நீங்கள் காதணி விழா இருந்தாலும் சரி, வேறு எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தேவை அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டாக நாங்கள் அந்த இடத்துக்கு கொடுக்க தான் போகிறோம். என்ன டேஸ்ட்டோ இந்த டேஸ்ட் மாறாமல் அந்த டேஸ்ட் இந்த டேஸ்ட் அப்படியே அங்கேயும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த இது சேஞ்சஸும் கிடையாது. நாங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுப்போம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டா போதும். கண்டிப்பாக எல்லாமே நாங்கள் அதான் சொல்கிறீங்களா, நாங்கள் சப்ளை பண்ணி சர்வீஸ் பண்ணுறது எங்கள் பொறுப்பு. நீங்கள்
நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருவோம், நீங்கள் அது வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோன்றீங்க.
அழகாக பண்ணி கொடுத்துருவோம், அழகாக பண்ணி கொடுத்துருவோம். இல்லை வேண்டாம் நீங்கள் வந்து செஞ்சு இங்கேருந்தே கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் நான் இங்கேயே சமைச்சு கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து வந்துடுறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது உங்களோட விருப்பம் தான். அது வந்து மோஸ்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் எப்படி வந்து லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி விடுறோம், பிரச்சனை கிடையாது.
Okay sir, super. Sir சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நமக்கு வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஏதாவது ஒரு விழா நம்ம செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் மெயினான ஒரு பெரிய ஒரு தலைவலியான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம சமைக்கிறது மட்டும்தான். ஏன் அப்படின்னா வந்துட்டு அது எடு இது எடுன்னு நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் நமக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும், ஜஸ்ட் ஒரு லிஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், நாங்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், உங்களுக்கு சர்வீஸ் உட்பட நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்றாங்க. மெயினான விஷயம் நமக்கு தலைவலி எது இல்லையோ அது வந்து சார் வந்து பக்காவாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு தகடுர் தம் பிரியாணிக்கு வரணும், வந்து விசிட் பண்ணணும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ், திருவிழா அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் கண்டிப்பாக இவரை கால் பண்ணி லிஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சூடான சுவையான சமையல் வந்து சூப்பராக செஞ்சு தருவார். ஓகே சார், இப்போ இந்த நேம் வந்து எதுக்காக வச்சிங்க? ஏன் தகடுர் பிரியாணி அப்படின்றது வச்சிங்க?
நம்ம தருமபுரியில் இருக்கோம் மேடம். மெயின் நம்ம அதை பார்க்கணும். ஆம்பூர், திண்டுக்கல் இந்த மாதிரி வந்து நம்ம அதர் டிஸ்ட்ரிக் இருக்கும்போது அதுவும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு பிராண்டடான ஒரு நேம், ஆம்பூர் திண்டுக்கல் பிராண்டட் நேம். சரி யோசனை பண்ணோம், சரி தருமபுரி நம்ம பேர் வைப்போம்னு சொல்லிட்டு நம்ம பழங்காலத்தில் தருமபுரி தகடூர் தான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா.
தகடூர் தான் பேரு.
சரி ஓகே நம்ம ஊர் பேரை நாம வச்சு பண்ணலாமே ஒரு ஐடியாக்காக தான் நாங்கள் தகடுர் தம் பிரியாணி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம்.
ஊரோட பெருமையை வந்து நீங்கள் நிலைநாட்டியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க. ஏங்க பிறந்த ஊருக்கு புகழ தேடு. கண்டிப்பாக நான் வந்து இந்த ஊருக்கு பண்ணி தான் நான் ஆகணும், அதுக்காக தான் பண்ணோம்.
Super sir. இதில் ஃப்ளக்ஸில் ஹாப்பினஸ் is biryani அப்படின்னு போட்டீங்க, யாரோட ஐடியா சார் இது?
இது மோஸ்ட்டாக எல்லாமே என்னோட ஐடியா தான். நானும் என் தம்பி அண்ட் then எங்கள் ஃப்ரெண்ட்ஸு இவங்க தான் நான் எல்லாம் பண்ண தான். எல்லாம் ஃபேமிலிஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் பிளான் பண்ணோம். எல்லாத்துக்குமே எந்த மாதிரி போடலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு மெயின் சப்போர்ட் என்னோடய ஃபேமிலி தான். எல்லா சப்போர்ட்டும் என் ஃபேமிலிஸ் தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பண்ணலாம், இப்படி செய்யலாம், இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளக்ஸ்லேருந்து வெளியே வைக்கிற பேனர், இந்த ஸ்டாண்டிங் பேனர்லேருந்து அத்தனையுமே வந்து என்னோடய ஃபேமிலிஸ் தான் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. மெயினாக என் தம்பி பண்ணி கொடுத்தான் எல்லாத்தையுமே.
இவங்க எல்லாரும் தான் வந்துட்டு தகடுர் தம் பிரியாணியோட டீம். யார் யார் என்னென்ன பொறுப்பில் இருக்காங்கன்னு நம்ம சார் சொல்வார்.
நான் அடிக்கடி சொன்னீங்களா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு, இவன் தான் என்னோடய தம்பி, கூட போகிற தம்பி மிஸ்டர் ரகு. ரகு டிஜிட்டல் ஸ்டுடியோ வச்சுருக்காப்புல, நிறைய ஃபங்க்ஷன்லாம் எடுத்து கொடுப்பாப்புல. இது என் கூட போகிறக்காத அண்ணன் ராஜேஷ். எனக்கு எல்லா சப்போர்ட்டுமே கடை எடுத்ததுலேருந்து எனக்கு இன்றைக்கி வரையுமே வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறது எங்கள் அண்ணா தான் எல்லாம் பண்ணிட்டுருக்காரு. அதே மாதிரி என்னோடய நண்பர் மிஸ்டர் இம்ரான், இவர் தான் வந்து டோட்டலாக சமைச்சிட்ருக்காரு. இவர் தான் சப்போர்ட், முழு சப்போர்ட். இந்த டேஸ்ட்டுக்கு காரணம் இம்ரான் தான், நான் கிடையாது.
மாஸ்டர் உங்களை தான் பிடிக்கணும்.
இம்ரான் எல்லாத்துக்கும் காரணம். அடுத்து என்னோட அப்பா, என்னோட அப்பா இருக்காங்க எல்லாமே, என்னோட ஃபேமிலிஸ் எல்லாமே. அது இது இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் எல்லாரையும் வந்து கூப்பிட முடியல, வெளியில் இருக்கிறாங்க எல்லாருமே. விக்னேஷ், அந்த வந்து கிருஷ்ணமூர்த்தி, நரேஷ், அந்த ஜெயசெல்வகுமார், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எல்லோரும் வந்து ஒரு டீமாக சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாத்தையும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணி இப்போதைக்கு லைவில் எல்லாருமே கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து.
சூப்பர் சார், பெரிய விஷயம்தான். எல்லாருமே வேறு வேறு ஒரு துறையில் இருந்தாலுமே உங்களுக்காக இங்கே வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு குரூப்பாக ஒர்க் பண்ணுறீங்கன்றது கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு மேன்மேலும் வந்து டெவலப் ஆகணும், இன்னும் நீங்கள் பெரிய லெவலுக்கு போகணும்னு எங்கள் எம்என் சேனல் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி MN டிவிக்கும் அந்த மருதநிலை குரூப்ஸ் அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir. அதாவது சொல்லுவாங்க சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி, நீங்கள் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாலுமே இது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆகும். அதுக்கான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you madam, thank you, thank you for wishes.
Thank you sir. Okay viewers, இன்னைக்கு வந்து கடைக்கு போகலாம் நிகழ்ச்சியில் தகடுர் தம் பிரியாணி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் வந்து உங்களுக்கு பண்ணி தராங்க அப்படின்ற மாதிரி, நம்ம ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹோம் டெலிவரியும் பண்ணி தராங்க. சர்வீசஸும் வந்து முற்றிலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்கன்னும் போது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்ம நல்லம்பள்ளியில் இருக்கிற தகடுர் தம் பிரியாணிக்கு வரணும். வந்து நீங்கள் எல்லாரும் விசிட் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. ஓகே, மீண்டும் வேற ஒரு கடையில் சந்திப்போம். Until then, see you from Keerthi signing off. Tata, bye bye.